ஹை நண்பா நண்பீஸ், கவர்மெண்ட் எம்ப்ளாயி சம்மந்தப்பட்ட ஒரு மூணு முக்கியமான அரசாணை பற்றி பார்க்கலாம். இது வந்து பழைய அரசாணையாக இருந்தாலும் கூட, ஆனால் இப்போ ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயீஸ் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த அரசாணையை பற்றி இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அரசாணை number seven Personnel and Administrative Reform Department வந்து பிறப்பிச்சிருக்காங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வந்து வெளியிட்டாங்க. இந்த அரசாணையை வந்து எதை பார்த்தீங்கன்னா இந்த பணி நேரம் அப்புறம் வந்து பணியிட ஒழுங்கு இது விஷயமா வந்து இந்த அரசாணையை வந்து பிறப்பிச்சிருக்காங்க. Working hours and office discipline. இந்த அரசாணையோடைய முக்கியமான அம்சம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட் ஆஃபீஸும் பார்த்தீங்கன்னா காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து நாற்பத்தஞ்சு மணி வரை இயங்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து மதிய உணவு இடைவெளி வந்து ஒன்று நாற்பத்தஞ்சு மணி முதல் ரெண்டு பதினஞ்சு மணி வரைக்கும், அதாவது முப்பது நிமிஷம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வார இறுதி விடுமுறை வந்து இருக்குது. சனி ஞாயிறு வந்து விடுமுறை நாட்களாக இருக்கும். சில துறைகளை மட்டும் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும் சொல்லியிருக்காங்க. அனைத்து அலுவலர்களும் பார்த்தீங்கன்னா அவரவர் பணியிடங்களில் நேரம் தவறாமல் இருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. முக்கியமாக வந்து பயோமெட்ரிக் அட்டண்டன்ஸ் கட்டாயம். அது மட்டும் இல்லாமல் ஐடி கார்டு கண்டிப்பாக வந்து வியர் பண்ணியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸ் ஒர்க் பண்ணக்கூடிய எம்ப்ளாயீஸும் ப்ராப்பராக ஐடி கார்டு வந்து போட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒர்க் ஃப்ரம் ஹோம். இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் நடைமுறை பார்த்தீங்கன்னா சிறப்பு அனுமதி இல்லாமல் அனுமதிக்கப்பட மாட்டா சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து ஹையர் அஃபிஷியல் கிட்ட ப்ராப்பராக வந்து அனுமதி வாங்கின அப்புறமேட்டுக்கு தான் இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் நடைமுறை வந்து கிடைக்கும் சொல்லியிருக்காங்க. கவர்மெண்ட் ஆர்டர் செவனில் இருக்க முக்கியமான அம்சங்களை இதுதான். அடுத்த அரசாணை என்னென்னு கேட்டிங்கன்னா பதவி உயர்வு மாற்று நியமனம், அதாவது Promotion Transfer ரூல்ஸ் விஷயமா அரசாணை எண் அறுபத்தி எட்டு யார் பிறப்பிச்சிருக்காங்கன்னா Personnel and Administrative Reforms Department தான் பிறப்பிச்சிருக்காங்க. எந்த டேட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தில் பிறப்பிச்சாங்க. அதுக்கப்புறம் ரீசெண்டாக சம் கரெக்ஷன் பண்ணியிருக்காங்க. சம் கரெக்ஷன் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு புதிய அரசாணை பிறப்பிச்சிருக்காங்க. பதவி உயர்வுக்கான தகுதின்னு பார்த்தீங்கன்னா பணியிட அடிப்படையில் குறைஞ்சபட்சம் சேவை ஆண்டுகள், செயல்திறன் மதிப்பீடு, பதவி காலம், இதை பேஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா பதவி உயர்வுக்கான தகுதியை வந்து நிர்ணயம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் மாற்று நியமனம், அதாவது டிரான்ஸ்ஃபர், பொதுவாக வந்து மூணு வருஷம் முடிஞ்ச அப்புறம் தான் மாற்றம் வந்து செய்வாங்க, டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகணும்னா குறைஞ்சபட்சம் ஒரு மூணு வருஷமாச்சும் ஆகணும். அதுக்கப்புறம் குறிப்பிட்ட காரணங்களுக்காக, அதாவது சேவை நலனுக்காக, ஒழுக்கம், இடைநிலை தேவைக்காக உடனே கூட மாற்றம் செய்வாங்க. பொதுவாக வந்து மாநில அளவிலான பொது மாற்றம் ஜென்ரல் டிரான்ஸ்ஃபர் பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் ஏப்ரல் டு ஜூன் மாதங்கள் நடைமுறைக்கு வரும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த அரசாணையில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஓய்வூதியம், ஓய்வு நலன்கள், அதாவது பென்ஷன் ரிட்டைர்மெண்ட் பெனிஃபிட்காக அரசாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அரசாணை எண் பார்த்தீங்கன்னா முந்நூறு ரெண்டாயிரத்தி பதினேழே பிறப்பிச்சிருக்காங்க. பென்ஷன் டிபார்ட்மெண்ட், ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா இதை பிறப்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் திருத்தம் பண்ணியிருக்காங்க. எப்போன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அரசாணை நம்பர் எழுபத்தி அஞ்சு, அதாவது ஃபைனான்ஸ் அண்ட் Pension டிபார்ட்மெண்ட் வந்து என்ன பிறப்பித்திருக்காங்கன்னா ஓய்வு வயது தற்போது பார்த்தீங்கன்னா அறுபது வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அறுபது வருஷமாக நீடிக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ஓய்வூதியம் கணக்கீடு கடைசி பத்து மாதம் சராசரி சம்பளத்தை வந்து அடிப்படையாக கொண்டு கணக்கீடு செய்வாங்க. பணிவிடுப்பு நிவாரணம், அதாவது கிராஜுவிட்டி பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக டுவெண்ட்டி லேக்ஸ் வரைக்கும் கொடுப்பாங்க. லீவ் என்கேஷ்மெண்ட், சேமித்து வைத்த அந்த ஹேண்ட் லீவு பார்த்தீங்கன்னா முந்நூறு நாட்கள் வரைக்கும் பணமாக வழங்கப்படும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்பிஎஸ், நேஷ்னல் பென்ஷன் ஸ்கீம், அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு அப்புறமா யார் யாரெல்லாம் வந்து கவர்மெண்ட் ஜாப்பில் ஜாயின் பண்ணாங்களோ அவங்க நியமனங்களுக்கு மட்டும் இந்த பென்ஷன் ஸ்கீம் பொருந்தும். அதுக்கப்புறம் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு முன்னாடி கவர்மெண்ட் ஜாப்பில் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்கு ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் பொருந்தும். இதுதான் வந்து ஓய்வூதியம் ஓய்வு நலன்கள் சார்ந்த அரசாணை கவர்மெண்ட் ஆர்டர் செவன்ட்டி ஃபைவ் ரீசெண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பப்ளிஷ் பண்ணாங்க. இந்த பதிவில் வந்து இந்த மூணு அரசாணை விஷயமாக நான் கொடுத்த தகவல் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் தானே இருந்தால் கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா, நண்பீஸ்.